குயிக்கான டிபன் சாம்பார், அதுவும் வந்து இப்படி செய்து பாருங்கள், சுவை வந்து அருமையாக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். கடுகு வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டு பெருங்காயத்தூள் சிறிது போட்டுக்கின்னு, சிறிது போட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுன்னு ஒரு அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து தேவையான அளவு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான டிஃபன் சாம்பாருன்னு சொல்லலாம் இதை. இதுக்கு பருப்பு வந்து கொஞ்சமாக தான் சேர்ப்பேன், அதிகமாக சேர்க்க மாட்டேன். இதுக்கு வந்து பிஞ்சு கத்திரிக்காவாக ஒரு 4 எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தக்காளி 2 எடுத்திருக்கேன். இப்போ வந்து நீங்கள் வந்து காரம் வேணான்னு நான் ஒரு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் 3 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ 4 கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு வெங்காயம் சேர்க்குறோன்னாக்கா 3 பச்சை மிளகா வந்து நல்லா கீரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் காரம் வேணான்னா முழுசாக போட்டுக்கலாம். 2 தக்காளி, மீடியமான தக்காளி வந்து 2 நல்லா வந்து சின்னதாக கட் பண்ணி அதையும் வந்து போட்டுக்கிட்டேன். 1 டீஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு, 1 டீஸ்பூன் துவரம் பருப்பு. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நான் இதில் வந்து சேர்த்துருக்கேன். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் தான் நம்ம பருப்பு சேர்க்கணும், அதுக்கு மேலே சேர்க்கக்கூடாது. பருப்பு வந்து நம்ம வந்து சுவை வந்து நல்லா இன்னும் கூடுதலாக வரோன்ட்டு தான் நம்ம செய்கிறோம். இது வந்து சாதாரணமாக கூட செய்யலாம், பருப்பு இல்லாமல் கூட செய்யலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து எந்த அளவுக்கு காரம் சேர்க்கணுன்னா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்கணும். நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த காய்கறிக்கு வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் காரம் வேணான்னு 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அப்புறம் அரை டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணி வரணும். அந்த துவரம்பருப்பு தாளிப்புலாம் ஃபஸ்ட்டே கொடுத்துட்டேன். நீங்கள் பிறகுலாம் கொடுக்க வேணாம். அந்த தாளிப்பை கொடுத்து கொதி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். மல்லித்தூள் வந்து இந்த மிளகு நீங்கள் குழம்பு பொடியாக இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லி போட்டு எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். நீங்கள் துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் 2 டீஸ்பூன் கொடுத்தா போதும், அதுக்கு மேலே கொடுக்க வேண்டாம். இப்போ வந்து இதுக்கு வேகிறதுக்கு வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு நல்லா வந்து ஒரு 3 விசில் அல்லது 4 விசில் விடுங்க. நான் வந்து ஒரு 4 விசில் விட்டேன். 4 விசில் ஏன்னாக்கா எல்லாம் மசிஞ்சு வருன்னு, அதனால் 4 விசில் வந்து விட்டுருக்கேன். நீங்கள் இதை வந்து பருப்பு இல்லாமையும் செய்யலாம், பருப்பு போட்டு செய்தால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து 4 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் மூடியை திறந்து நல்லா வெந்து வந்துட்டாங்க. நம்ம கரண்டிலேயே வந்து நான் வந்து நல்லா வந்து கடைந்து விட்டுக்கிட்டேன். நீங்கள் மத்து இருந்தால் மத்தில் கூட கடையலாம். இது வந்து நல்லா 4 விசில் விட்டதுனால நல்லா வெந்து வந்துட்டாங்க. நம்ம கரண்டிலேயே மிக்ஸ் பண்ணும் போதே நல்லா கரைஞ்சிடும். நம்ம வந்து இந்த மாதிரி கடைஞ்சி கடைஞ்சி விட்டாவே நல்லா கரைஞ்சி வந்துடும். நான் அரிசி மாவு ஒரே ஒரு டீஸ்பூன் கொடுத்து தண்ணி விட்டு நான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணினேன். அவ்வளோ தாங்க, தாளிப்பு எதுவுமே வேணாம். நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் இட்லி ஊற்றிட்டு ஒரு இது வந்து ஒரு ஆஃபீஸுக்கு போனாலோ இல்லை டக்குன்னு ஒரு ஸ்கூல் போனாலோ நம்ம வந்து தோசைக்கு இட்லிக்கெல்லாம் வந்து டிஃபன் சாம்பார் மாதிரி செய்து கொடுத்துடலாம். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் வந்து செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். என்னோடய FM Samayal உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஒரு கொதி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ண, அவ்வளோதான், கெட்டி பதமாக வந்துடும். நீங்கள் கடலை மாவு சேர்க்குறதா இருந்தால் அரை டீஸ்பூன் மட்டும் சேருங்க தண்ணி கலந்து. அடுத்த சூப்பரான ரெசிபி உடன் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.